சுந்தரர் தேவாரம்.திருப்பைஞ்ஞீலி திருப்பதிகம். காருலாவிய நஞ்சை உண்டிருள் கண்ட வெண்தலை ஓடு கொண்டு, காருலாவிய நஞ்சை உண்டிருள் கண்ட வெண்தலையோடு கொண்டு, ஊரெல்லாம் திரிந்தென் செய்வீர் பலி ஓரிடத்திலே கொள்ளும் நீர். ஊரெல்லாம் திரிந்து என் செய்வீர் பலி ஓரிடத்திலே கொள்ளும் நீர். பாரெல்லாம் பணிந்து உம்மையே பரவி பணியும் பைஞ்ஞீலியீர். பாரெல்லாம் பணிந்து உம்மையே பரவி பணியும் பைஞ்ஞீலியீர். ஆரமாவது நாகமோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. ஆரமாவது நாகமோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. சிலைத்து நோக்கும் வெள்ளேறு செந்தழல் வாய பாம்பது மூசெனும். சிலைத்து நோக்கும் வெள்ளேறு செந்தழல் வாய பாம்பது மூசெனும். பலிக்கு நீர் வரும் போது நும் கையிற் பாம்பு வேண்டா பிரானிரே. பலிக்கு நீர் வரும் போது நும் கையிற் பாம்பு வேண்டா பிரானிரே. மலைத்த சந்தோடு வேங்கை கோங்கமும் மன்னுராகில் சண்பகம். மலைத்த சந்தோடு வேங்கை கோங்கமும் மன்னுகாரகில் சண்பகம். அலைக்கும் பைம்புனல் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரே. அலைக்கும் பைம்புனல் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரே. தூயவர் கண்ணும் வாயும் மேனியும் துன்னாடை சுடலையீர். தூயவர் கண்ணும் வாயும் மேனியும் துன்னாடை சுடலையீர். பேயோடாடலை தவிரும் நீரொரு பித்தரோயம் பிரானிரே. பேயோடாடலை தவிரும் நீயோ பித்தரோயம் பிரானிரே.
பாயும் நீர்க்கிடங்கார் கமலமும் பைந்தன் மாதவி புன்னையும். பாயும் நீர்க்கிடங்கார் கமலமும் பைந்தன் மாதவி புன்னையும். ஆய பைம்பொழில் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரே. ஆய பைம்பொழில் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரே. செந்தமிழ் திறம் வல்லிரோ செங்கன் அரவமுன் கையில் ஆடவே. செந்தமிழ் திறம் வல்லிரோ செங்கன் அரவமுன் கையில் ஆடவே. வந்து நிற்கும் இதென் கொலோ பலி மாற்ற மாட்டோம் இடுகிலோம். வந்து நிற்கும் இதென் கொலோ பலி மாற்ற மாட்டோம் இடுகிலோம். பைந்தன் மாமலர் உந்து சோலைகள் கந்தம் நாறும் பைஞ்ஞீலியீர். பைந்தன் மாமலர் உந்தும் சோலைகள் கந்தம் நாறும் பைஞ்ஞீலியீர். அந்தி வானமும் மேனியோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. அந்தி வானமும் மேனியோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. நீரு நுந்திரு மேனி நித்திலம் நீ நெடும் கண்ணினாலொடும். நீரு நுந்திரு மேனி நித்திலம் நீ நெடும் கண்ணினாலொடும். கூரராய் வந்து நிற்றிரார் கொணந்து இடுகிலோம் பலி நாடமினோம். கூரராய் வந்து நிற்றிரார் கொணந்து இடுகிலோம் பலி நடமினோம். பாறு வெண்டலை கையிலேந்தி பைஞ்ஞீலியே நின்று அடிகள் நீர். பாறு வெண்டலை கையில் ஏந்தி பைஞ்ஞீலியே நின்று அடிகள் நீர். ஆறு தாங்கிய சடையரோ சொல்லும் ஆரணிய விடகரே. ஆறு தாங்கிய சடையரோ சொல்லும் ஆரணிய விடகரே.
குரவம் நாறிய குழலினார் வலை கொள்வதே தொழிலாகினீர். குரவம் நாறிய குழலினார் வலை கொள்வதே தொழிலாகினீர். இரவும் இம்மனை அருந்திரே இங்கே நடந்து போகவும் வல்லிரே. இரவும் இம்மனை அருதிரே இங்கே நடந்து போகவும் வல்லிரே. பரவி நாடொறும் பாடுவார் வினை பற்றறுக்கும் பைஞ்ஞீலியீர். பரவி நாடொறும் பாடுவார் வினை பற்றறுக்கும் பைஞ்ஞீலியீர். அரவம் ஆட்டவம் வல்லரோ சொல்லும் ஆரணேய விடங்கரே. அரவம் ஆட்டவும் வல்லிரோ சொல்லும் ஆரணேய விடங்கரே. ஏடுலா மலர் கொன்றை சூடுதி என்பெலாம் அணிந்து என் செய்வீர். ஏடுலா மலர் கொன்றை சூடுதி என்பெலாம் அணிந்து என் செய்வீர். காடு நும்பதி ஓடு கையது காதல் செய்பவர் பெறுவதென். காடு நும்பதி ஓடு கையது காதல் செய்பவர் பெறுவதென். பாடல் வண்டிசையாலும் சோலை பைஞ்ஞீலியே நின்று நிற்றரால். பாடல் வண்டிசையாலும் சோலை பைஞ்ஞீலியே நின்று நிற்றரால். ஆடல் பாடலும் வல்லிரோ சொல்லும் ஆரணேய விடங்கரே. ஆடல் பாடலும் வல்லிரோ சொல்லும் ஆரணேய விடங்கரே. மத்த மாமலர் கொன்றை வன்னியும் கங்கையோடு திங்களும். மத்த மாமலர் கொன்றை வன்னியும் கங்கையோ யாழோடு திங்களும். மொய்த்த வண்டலை கொக்கிரகோடு வெள்ளெருக்கமும் சடையதாம். மொய்த்த வெண்டலை கொக்கிரகோடு வெள்ளெருக்கமும் சடையதாம். பத்த சித்தர்கள் பாடியாடும் பைஞ்ஞீலியே நின்று நிற்றரால். பத்த சித்தர்கள் பாடியாடும் பைஞ்ஞீலியே நின்று நிற்றராம். அத்தீருரி போர்த்திரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. அத்தீருயிர் போர்த்திரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. தக்கை தன்னுமை தாளம் வீணை தகுனி சங்கினை சல்லரி. தக்கை தன்னுமை தாளம் வீணை தகுனி சங்கினை சல்லரி. கொக்கரை குடமுழவினோடிசை கூடி பாடி நின்றாடுவீர். கொக்கரை குடமுழவினோடிசை கூடி பாடி நின்றாடுவீர். பக்கமே குயில் பாடும் சோலை பைஞ்ஞீலியே என நிற்றிரான். பக்கமே குயில் பாடும் சோலை பைஞ்ஞீலியே என நிற்றிராம். அக்கும் ஆமையும் பூண்டிரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. அக்கும் ஆமையும் பூண்டிரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. கையோர் பாம்பு அறை யார்த்தோர் பாம்பு கழுத்தோர் பாம்பை பின்பு தாழ். கையோர் பாம்பு அறை யார்த்தோர் பாம்பு கழுத்தோர் பாம்பை பின்பு தாழ். மெய்யெல்லாம் பொடி கொண்டு பூசுதி வேதமோதுதிர் கீதமும். மெய்யெல்லாம் பொடி கொண்டு பூசுதி வேதமோதுதிர் கீதமும். பையவே விடங்காக நின்று பைஞ்ஞீலியே நின்று அடிகள் நீர். பையவே விடங்காக நின்று பைஞ்ஞீலியே நின்றீர் அடிகள் நீர். ஐயம் ஏற்கும் இதென் கொலோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. ஐயம் ஏற்கும் இதென் கொலோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. அன்னன் சேர்வயல் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரை.
அன்னம் சேர்வயல் சூழ்பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரை. மின்னும் நுண்ணிடை மங்கை மார்பலர் வேண்டி காதல் மொழிந்த சொல். மின்னும் நுண்ணிடை மங்கை மார்பலர் வேண்டி காதல் மொழிந்த சொல். மன்னு தொல்புகழ் நாவலூரன் அவன் தொண்டன் வாய்மொழி பாடல் பத்து. மன்னு தொல்புகழ் நாவலூரன் அவன் தொண்டன் வாய்மொழி பாடல் பத்து. உன்னி இன்னிசை பாடுவாருமே கேள்வன் சேவடி சேர்வரே. உன்னி இன்னிசை பாடுவாருமை கேள்வன் சேவடி சேர்வரே.